Hi friends, welcome to Sandhya Kutty Channel. இன்னைக்கு நம்ம Sandhya Kutty Channel மூலிமா ஒரு சூப்பரான கொண்டைக்கடலை கிரேவி தாங்க நம்ம பார்க்க போறோம். அதுக்கு பாத்தீங்கன்னா நான் நைட்டே வந்து கொண்டைக்கடலையே ஊற வச்சு வச்சிருந்தேங்க. அதுக்கு பிறகு நல்லா அலசிட்டு அஞ்சு விசில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். பாருங்க, இது போல இருக்கணும், நல்லா சாஃப்டா இருக்கணும். கொஞ்சமா உப்பு சேர்த்து அஞ்சு விசில் வேக வச்சு எடுத்துக்கோங்க, கரெக்டா இருக்கும். இப்போ இதுக்கு ஒரு மசாலா வந்து நம்ம ரெடி பண்ணோம். எப்படி ரெடி பண்றதுன்ட்டு பார்க்கலாம். இப்ப அதுக்கு ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டுங்க. ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நான் ஆயில் வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். சேர்க்க கூட பொடி என்னன்ட்டு பாத்தீங்களன்னா பாருங்க, ஒரு பட்டையை ரெண்டா வந்து உடைச்சு வச்சிருக்கேன். மூணு கிராம்பு, ரெண்டு பச்சை ஏலக்காய், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, பெருஞ்சீரகம், கொஞ்சமா வந்து முந்திரி பருப்பு எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ இது எல்லாம் சேர்த்து நம்ம வறுத்து விட்டுக்கலாம். மீடியமான ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க, இல்ல டக்குன்னு வந்து கருகி போயிடும், கிரேவி வந்து நல்லா இருக்காது. பாருங்க, இந்த அளவுக்கு பொரிஞ்சு வந்த உடனே நான் வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேங்க. நீங்க பெரிய சைஸ் அளவு கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் மீடியமா தான் கட் பண்ணி வச்சிருக்கேன். வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். முக்கால் வாசி வந்து நான் வெங்காயம் இதுல சேர்த்திருக்கேன். ஒரு கால் வாசி வந்து நான் அப்படியே எடுத்து வச்சிருக்கேங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்குங்க. இந்த ஸ்டேஜ்ல நம்ம எடுத்து வச்சிருக்க முந்திரி பருப்பை வந்து சேர்த்துக்கலாம். இதை சேர்க்கும் போது திக்கான கிரேவி வந்து நமக்கு கிடைக்கும். இது கூட கொஞ்சமா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கிறேன். பாருங்க, இந்த அளவுக்கு வந்து வந்த உடனே நான் வந்து ஒரு மூணு தக்காளி பழம் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேங்க. அதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையுமே வந்து நல்லா வதக்கி விட்டுக்குங்க. நல்லா வதங்கி வரட்டும். இப்போ ஓபன் பண்ணி பார்க்கலாம். இந்த தக்காளி பழம்லாம் ஓரளவுக்கு வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் தேங்காவை சேர்த்துக்கிறேன். சின்ன சின்ன பீஸுகளை கட் பண்ணிட்டு சேர்த்துக்குங்க. இதையும் சேர்த்து லைட்டா வந்து வதக்கி விட்டுக்கலாம்.
இப்ப இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு நம்ம மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். உங்க காரத்துக்கு ஏற்ப வந்து கூட்டவோ குறைக்கவோ சேர்த்துக்குங்க. இது கூடவே மல்லித்தூளும் வந்து சேர்த்துக்கலாம். இது போல நம்ம வதக்கிட்டு செய்யும் போது கிரேவி வந்து ரொம்ப டேஸ்டியா இருக்குங்க. அதனுடைய கலரும் வந்து ரொம்பவே பியூட்டிஃபுல்லா இருக்கும். லைட்டா வந்து ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் வதக்கி விட்டுக்குங்க. பாருங்க, இந்த அளவுக்கு வதக்கி விட்டுக்குனாலே போதும். இது நல்லா ஆற விட்டுட்டு நம்ம நல்லா மைய பேஸ்டா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்ப அதே கடாய் வச்சு கொஞ்சமா ஆயில் சேர்த்துக்கலாம். பாருங்க, எண்ணெய் நல்லா காஞ்சி வந்துடுச்சு. இப்ப நம்ம மீதமா எடுத்து வச்சிருக்க வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமா கருவேப்பிலை வதக்கி விட்டுக்குங்க. பாருங்க, இந்த ஸ்டேஜ்ல நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். கோபுரமா நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அந்த பச்சை வாடை போற வரைக்கும் நல்லா வந்து வதக்கி விட்டுக்குங்க. பாருங்க, நல்லா வந்து வதக்கி விட்டுக்கிட்டோம். இந்த ஸ்டேஜ்ல நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்த பேஸ்ட்டை வந்து இதோட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்சி ஜாரை அலசிட்டு தண்ணி வந்து சேர்த்துக்கலாங்க. இது ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து வதங்கிட்டோம். நம்ம ஏற்கனவே வதக்கி அரைச்சது தான். பாருங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கிட்டோம். இப்ப வந்து மிக்சி ஜாரை அலசிட்டு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். பாருங்க, நான் தண்ணி வந்து தேவையான அளவுக்கு நான் சேர்த்துக்கிட்டேன். இந்த ஸ்டேஜ்ல ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. இது மாதிரி சேர்க்கும் போது ரொம்ப ஒரு டேஸ்டா நமக்கு ஒரு நான்வெஜ் சாப்பிட்டா அந்த ஃபிளேவர் வந்து நமக்கு கிடைக்கும். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம கொண்டக்கடலையே வந்து வேக வைக்கும் போது உப்பு சேர்த்து தான் வேக வச்சிருக்கோம். இப்போ வந்து இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு மட்டும் நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம வேக வச்சு வச்சிருக்க கொண்டக்கடலையை வந்து தண்ணியோட வேக வச்சு தண்ணியோட வந்து சேர்த்துக்குங்க.
அப்பதான் வந்து அந்த டேஸ்ட் வந்து கூடுதலா கிடைக்கும். பாருங்க, இது போல நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டு மீடியமான ஃப்ளேம்ல வச்சு இடையிடையே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இது திக்கான கிரேவியா இருக்கிறதுனால டக்குன்னு வந்து கீழே அடி பிடிக்கும். இப்ப நல்லா கொதிச்சு வந்த பிறகு பார்க்கலாம். பாருங்க, சூப்பரா வந்து கொண்டைக்கடலை கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்ட்ரக்சருக்கு இருந்தாதான் பூரி, சப்பாத்தி, சாதத்தோட பிசைஞ்சுன்னு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கும். ஃபைனலா நம்ம கொத்தமல்லியிலேயே வந்து தாராளமா போட்டுக்கோங்க. ஃபிளேவர் வந்து நல்லாவே கிடைக்குங்க. பாருங்க, சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. நான் இதை வந்து சப்பாத்தியோட நான் சர்வ் பண்ணிக்க போறேன். ரொம்பவே டேஸ்டியா இருக்குங்க. நீங்க வந்து தேங்காய் சேர்க்கறதுக்கு உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா கொஞ்சமா கொண்டைக்கடலையை எடுத்து பல்ஸ் மோட்ல விட்டு நீங்க எடுத்தீங்கன்னா ஒரு திக்கா கிரேவி வந்து கிடைக்கும். நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்பவே டேஸ்டியான இந்த கொண்டைக்கடலை ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.